வணக்கம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் சார்பில் அதன் தலைவர் தா வெள்ளையன் அவர்கள் தலைமையில் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தொழில் வரி உயர்வு, மின் கட்டணம் உயர்வு, உரிமை கட்டணம் உயர்வு, சமூக விரிவு விரோதிகள் தொல்லை, நெடுஞ்சாலை விரிவாக்கம் என்ற பெயரில் இரவு நேரங்களில் கடைகளின் முகப்புகளை இடித்து அகற்றுவதை எதிர்த்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டு அரங்கம் அருகில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் சவுந்தரராஜன், மாநில பொருளாளர் பீர் முகமது, வழிகாட்டுதல் குழு தலைவர் ஷேக் அகமது, செயல் தலைவர்கள் வியாசை மணி, தேவராஜ், ஆலந்தூர் கணேசன், அமைப்பாளர் பாலகிருஷ்ணன், ஒருங்கிணைப்பாளர் டைமண்ட் ராஜா, இணை ஒருங்கிணைப்பாளர் மெஸ்பர்காந்தன், செய்தி தொடர்பாளர் ஆல்பர்ட் அந்தோணி, மாநில இணை செயலாளர் டி எம் தர்மராஜா, பழம்பொருள் அணி தலைவர் பூவை ஜெயக்குமார், இளைஞரணி அமைப்பாளர் அம்ஜி சரவணன் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, தொகுதி சங்க நிர்வாகிகள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் குரல்கள் எழுப்பி ஈடுபட்டனர்.
வெற்றிக்கான வழி. அனைத்து வணிக உறவுகளும் ஒற்றுமையாக இருந்து இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், கிளை சங்க கூட்டங்கள், மாவட்ட கூட்டங்கள், மாநில கூட்டங்களுக்கு தவறாமல்.
சென்னை மாநகராட்சியினரால் கடைகளில் நள்ளிரவு நாங்கள் கடைகளை அடைத்து சென்ற பின்பு நள்ளிரவில் கடைகளை இடிக்கிறார்கள். இடித்து கடையின் நிழற்கூரைகளையும் பெயர் பலகைகளையும் கட்டிடத்தையும் சேதப்படுத்துகிறார்கள். இதை கண்டித்தும் சென்னை மாநகராட்சியால் தற்போது இயற்றப்பட்டுள்ள தொழில் வரி உரிம கட்டணத்தை ரத்து செய்ய கோரியும் ஊரக உள்ளாட்சித்துறை மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கட்டிட உரிமையாளர் வரி கட்டினால்தான் வணிக உரிமம் பெற முடியும் என்ற சட்டத்தை ரத்து செய்ய கோரியும் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் எந்தவித அறிவிப்பும் கொடுக்காமல் புல்டோசர்களை கொண்டு கடைகளை இடிக்கிறார்கள். இந்த புல்டோசர் கலாச்சாரத்தை கைவிடக் கோரியும் தமிழ்நாடு அரசு பெட்ரோல் டீசல் விற்பனையை ஜிஎஸ்டி வரம்புக்குள் கொண்டு வர வேண்டும் என நிர்பந்தப்படுத்தியும் தமிழக அரசு தேர்தல் அறிக்கையில் கூறியது போல் மின் கட்டணத்தை மாதம் ஒரு முறை கணக்கெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் மக்கள் மக்களை பாதிக்கக்கூடிய பல்வேறு வகையான வரி விதிப்புகளை தமிழக அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இவைகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் இந்த மாநகராட்சி பகுதிகளில் நள்ளிரவில் கடைகளை இடிக்கும் செயலை நிறுத்தவிட்டால் எங்கள் வணிகர் சங்க பேரவையின் அடுத்த போராட்டம் சென்னை மாநகராட்சி ரிப்பன் கட்டிடத்தில் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிஎம் வந்து வணிகர்களை ஒரு பொதுவா பாக்குறது இல்ல. அவர் வந்து ஒரு வணிகர் சங்கத்தை அவங்க திராவிட முன்னேற்ற கழக வணிகர் சங்க உறுப்பினராக சேர்த்திருக்காங்க. அதனால எங்களை கோரிக்கையை ஏற்கல. ஆர்ப்பாட்டம் நடக்குது, நீங்க பாக்குறீங்கல்ல கூட்டத்தை. முற்றுகை போராட்டம். தமிழக அரசு ந- நள்- நள்ளிரவில் மாநகராட்சியில் கடைகளை இடிப்பதை நிறுத்தி- நிறுத்தினால் சரி, நிறுத்தவில்லை என்றால் எங்களுடைய ரிப்பன் மாளிகை முற்றுகை போராட்டம் கண்டிப்பாக நடைபெறும். தேதி அறிவிப்போம். தொடர்ந்து நைட்ல இரவு நேரத்தில் இடித்தால் அரசின் நடவடிக்கை.
ஆ.